Namma24 news.
Karaikudi to Dindigul ரோட்டில் நம்ம புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஒரு வருஷம் ஆகப்போகுது. லூலு மென்ஸ்வேர்னு சொல்லிட்டு பாய்ஸ்க்கு எல்லாத்துக்கும் இருக்குது. ஆமாம், ஃபேமஸான கலெக்ஷனும் இருக்குது. இப்போ ரீசெண்டான அந்த பேண்ட்டு, ஷர்ட்டு, டார்க்கு, அதுக்கப்புறம் எல்லாம் இருக்குது. டிஷர்ட்னா மாடல்லாம் வந்திருக்கு இப்போது. பழைய மாடலோட இப்போ மாடல் நல்ல மாடல் தான் வந்துட்டுருக்கு. வாங்க, கண்டிப்பாக வாங்க, எல்லோரும் வாங்க. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் ரீசெண்டாக இப்போ தான் டுடே ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஃபேமஸ் ஜிகர்தண்டா சொல்லிட்டு, Madurai famous jigarthanda சொல்லிட்டு. எப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் டைம்னால நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து ஒன் டே ஆஃபரு, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. நெக்ஸ்ட்டும் டெய்லி ஆஃபரும் உண்டு. கண்டிப்பாக வாங்க, எல்லோரும் வாங்க.
இது போன்ற அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namma24 news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.